ஜாலி ஜாலி, சினிமா நல்லா இருக்கு. என்ன பெரிய பொண்ணு, எப்போ பார்த்தாலும் டிவியே பார்த்துட்டு இருக்க? உங்க நிஷா மிஸ் கிட்ட சொல்லவா? போப்பா. அப்பாடா, இங்கே தான் யாருமே இல்லை. இங்கே விளையாடிக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். என்ன பெரிய பொண்ணு, எப்போ பார்த்தாலும் பாலே விளையாடிட்டு இருக்க? உங்க நிஷா மிஸ் கிட்ட சொல்லவா? போப்பா. பெரிய பொண்ணு, எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கே. உங்க நிஷா மிஸ் கிட்ட சொல்லவா? என்னப்பா, எப்போ பார்த்தாலும் நிஷா மிஸ் பேரையே சொல்லிட்டு இருக்கேன். நான் அம்மா கிட்ட சொல்லவா உன்ன? ஹ! டேய், இந்த அவமானம் எனக்கு தே உனக்கு தேவையாடா?